சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. உங்ககிட்ட ஆதார் கார்டு இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வருட வருடம் வந்து வாங்க முடியும். மத்திய அரசு வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தின் மூலம்தான் இது ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எப்படி, யார் கொடுக்குறாங்க, எப்படி நாம் இதுக்கு அப்ளை பண்ணி வாங்கணும், என்ன தகுதி வேணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மத்திய அரசு வழங்கக்கூடிய இந்த நிதி உதவி பார்த்திங்கன்னா ரூபாய் ஆறாயிரம் என்கிறது உங்களால் ஈஸியாக பெற முடியும். வருஷத்துக்கு மூன்று டைம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவாங்கிற மாதிரி மூன்று தவணைகளாக வந்து கொடுக்குறாங்க. இப்போ பதினேழாவது தவணைக்கு வந்து மக்கள் காத்து கொண்டு இருக்கிறாங்க. இதற்கு உங்களாலையும் அப்ளை பண்ணி வாங்க முடியும். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஏக்கர் நிலம் யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் தெரிய தேவையில்லை. யாரெல்லாம் வந்து விவசாயம் செய்கிறாங்களோ, முக்கியமாக நிலம் வச்சுருக்காங்களோ அவங்க அனைவருக்குமே வந்துட்டு இந்த நிதியுதவி வந்து கிடைக்கும். இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இந்தியராக இருக்கணும், எந்த ஒரு அரசு வேலையிலையும் இருக்கக்கூடாது. முக்கியமாக விண்ணப்பிக்கிற ஒவ்வொரு விவசாயியுமே பார்த்திங்கன்னா வங்கி கணக்கு வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க விவோ ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது மூலமாக உங்களுக்கு மாதம், அதாவது வருஷத்துக்கு மூன்று தவணை வீதம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபான்னு ஆறாயிரம் ரூபா கிடைக்கும். நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் நீங்கள் நிலம் வச்சுருக்கிறதுக்கான ப்ரூஃபாக டாக்குமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃபோட்டோஸ் வந்து கொண்டு போங்க. ஸோ இது இருந்தாவே உங்களால் ஈஸியாக வந்து விண்ணப்பிக்க முடியும். இதை பெறுறதுக்காக இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனான்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மூலமாக அனைத்து விவசாயிகளும் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்க முடியும். ஸோ கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து விவசாயிகள்ங்கிறவங்க இருப்பீங்க, இல்லைனா உங்களோட ரிலேஷன்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க இந்த பிஎம் கிசான் திட்டத்தில் வந்துட்டு பயன்பெறாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பார்த்துட்டு அப்ளை பண்ணி இந்த அமௌண்ட்டுங்கிறது வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா பெற்றுப்பாங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.